ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் நாள் உம் வாக்கு. நேற்றைய நற்செய்தியின் தொடர்ச்சியாக இன்றும் இயேசு ஆண்டவர் பரிசேயரையும் மறைநூல் அறிஞர்களையும் அவர்களது வாழ்வு குறித்து கண்டித்து பேசி அவர்களது வெளிவேடத்தை வெளிச்சமிட்டு காட்டுகிறார். அவர்கள் கடவுளுக்கு எது ஏற்புடையது என்று சொல்லி கொஞ்சமும் கவலைப்படாமல் தங்களையே உயர்த்தி காண்பிப்பதையும் அதிகாரம் தங்களிடத்தில் எல்லாம் இருக்கிறதுன்னு சொல்லி மற்றவர்களை அடக்குவதிலும் மேலும் முதலிடத்தை தேடுவதிலும் சட்ட சுமையை பாமர மக்கள் மீது சுமத்தி அவர்களை எப்பொழுதும் பயத்திலும் சாபத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி அவரது வாழ்வை சங்கடப்படுத்துவதிலுமே முழுமையாக தங்களை ஈடுபடுத்திக் கொண்டார்கள். இன்று நம்முடைய வாழ்வில பார்க்கிற போது நாமும் இப்படி உட்புறத்தை மறந்து வெளிப்புறத்தை மட்டும் பார்க்கிற அளவிற்கு அந்த பரிசேயர்கள் அந்த மறைநூல் அறிஞர்கள் வாழ்ந்த வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உள்ளுக்குள்ளாரே நாம் பல்வேறு விதமான தவறுகளிலும் பலவீனங்களிலும் இருக்கிற போது மற்றவர்களை நாம் தவறானவர்கள் என்று சொல்லி வாழ்ந்து வருகின்றோம். இயேசு ஆண்டவர் சொல்வது போல, நீங்கள் பருகும்போது கொசுவை வடிகட்டி அகற்றுகிறீர்கள், ஆனால் ஒட்டகத்தையோ விழுங்கி விடுகிறீர்கள். வெளிவேடக்காரரே, இப்படிப்பட்ட வெளிவேடம் களைந்து கடவுளுக்கு அருவருப்பான காரியங்களை நாம் உதறி தள்ளிவிட்டு அவர் சொல்லுகின்ற வெளிவேடமற்ற உண்மையான உள்ளத்தை, நேர்மையான உள்ளத்தை பெற்றுக்கொள்ள பரிசாக ஆண்டவரிடத்தில் வரம் கேட்டு மன்றாடுவோம். வினாக்களாக, இயேசுவே என் வாழ்வின் அளவுகோல் என்று உம்மை மட்டுமே அளவுகோலாக வைத்து நான் வாழ முயற்சி செய்கின்ற வரத்தை தாரும். இப்படிப்பட்ட ஜெபத்தோடு வாழ்வை அமைத்துக் கொண்டிருக்கிறேனா? பகட்டிற்காக அல்ல, பணிபுரியவே எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பதவியும் பொறுப்பும் என்பதை அறிந்து பணி ஆற்றுகின்றேனா? சிந்திப்போம். ஆமென்.